முடியல எப்பா சாமி, வேலை செஞ்சு வேலை செஞ்சு முதுகு முடிய மாட்டேங்குதே. பேசாம நம்மளும் ஊருக்கு கிளம்பி போயிருக்கலாம். இப்படி ஒரு வாய் சோத்துக்கு இப்படி சிங்க வச்சுட்டு கிடக்கு. இவங்க ஊருக்கு கிளம்பி போய் ஒரு நாளைக்கே ஆகுது. அதுக்குள்ள ஒரு வேளை சோத்துக்கு எவ்வளவு கஷ்டப்பட வேண்டியதா கிடக்கு. ஒருத்தங்க இருக்கும்போது அவங்க அருமை தெரியாது, இல்லாத போதுதான் தெரியும்னு சொல்லுவாங்களே, அது கரெக்ட் தான் போல இருக்கே. என் மருமக ராணி இருக்கும்போது கத்து கத்துன்னு கத்திக்கிட்டு கிடப்பேன். சட்டமா உட்காந்துக்கிட்டே அவளை அதிகாரம் பண்ணிட்டு கிடந்தேன். இப்ப என்னடா சாப்பாடு கூட வழி இல்லாம தவிச்சிட்டு கிடக்கேன். என்ன பண்றது? வீடு சுத்தமா இல்லைன்னா சத்தம் போடுவேன். ஆனா இப்ப நானே சாப்பிட்ட சட்டை கூட எடுக்க முடியாம படுத்துட்டு கிடக்கேன். ரொம்ப கஷ்டமா கிடக்கு. ஏதாவது காசு கீசு வச்சிருந்தா கடைக்கு போய் வாங்கி சாப்பிடலான்னு பார்த்தா அதுக்கும் வழி இல்லாம போயிடுச்சு. போனவன் தான் போனான், ஒரு பத்து பைசா காசு கூட இந்த வீட்டுல வைக்காம போயிட்டான். இப்ப வேற வழியே இல்ல. கஞ்சோ கூழ வீட்டுல இருக்கிறத செஞ்சுதான் சாப்பிடணும் போல இருக்கு. ஒரு ஐம்பது நூறுன்னு அங்கங்க மறைச்சு வச்சிருப்பான்னு பார்த்தா இந்த ராணி மொத்த காய்ச்சி சுருட்டி எடுத்து போயிட்டா போல இருக்கு. ஒரு ரூபாய் ரெண்டு ரூபாய் சில்லற காசு கூட காணும். இப்ப நான் என்னத்தை வாங்கி சாப்பிடுறது?
அடிச்சை என்னது இது?
சின்ன பொண்ணே, என்ன பண்ணிட்டு இருக்கவா?
ஏட்டி செம்ம கடுப்பா இருக்கட்டி. நம்மளே ஊர்ல இருந்து கிளம்பி வந்து ஒரு நாள் ஆச்சு போச்சே. சரி ஆட்சிக்கு போன போட்டு தகவலை சொல்லுவோன்னு பார்த்தா இந்த ஊர்ல டவரே கிடைக்க மாட்டேங்குது. இந்த செல்போன்ல நானும் இங்கிட்டும் அங்கிட்டுமா வந்துட்டு கிடக்கி ஒரு பாயிண்ட் கூட வர மாட்டேங்குது டவர். இது என்னடி ஊரு, ஒரு செல்போன் டவர் கூட வர மாட்டேங்குது. அப்ப இங்க இருக்கவங்க எப்படிதான் செல்போன் பேசுவாங்க? ஆத்திர அவசரம்னா எப்படிதான் அடுத்தவங்க கிட்ட போன் பேசுவாங்கன்னு தெரியலையே.
ஆமா, ஊரு ஊருன்னு சொல்றியே, இது என்ன ஊரு? இது என்ன பேரு, என்ன ஊரு, எதுவுமே தெரியலையே. என்ன ஊரு சின்ன பொண்ணு இது?
ஆமால, ராணி அக்கா ஊருக்கு வான்னு சொன்ன உடனே உடனே புறப்பட்டு வந்துட்டோம். ஆனா என்ன ஊருன்னே தெரியலையேடி. நம்ம வரும்போது கூட ஒரு போர்டு கூட இல்லையே இந்த ஊர்ல.
சுத்தம் என்ன ஊரு ஏதுன்னு எதுவுமே தெரியாம ஊருக்கு வந்திருக்க முதல் ஆளு நாமத்தியா.
ஆமாம்டி, இதை நான் யோசிக்கவே இல்லை பாரு. இந்த ஊர்ல ஒரு கடையும் இல்லை, ஒரு வடையும் இல்லை, போதா கொதிக்கு செல்போன்ல டவரும் இல்லை. இங்க இருக்கிறவங்க எப்படிதான் இருக்காங்க? கிராமம்னா எப்படிதான் இருக்கும்னு தெரியும். ஆனா இது கிராமத்தை விட மோசமால இருக்கு.
வா, முதல்ல போய் ராணி காக்கிட்ட இது என்ன ஊரு பேருன்னு தெரிஞ்சுக்கிடுவோம். நாளை பின்ன நம்ம திரும்ப ஊருக்கு போனோம்னா எப்படி போறது சொல்ல பாப்போம். எந்த ஒரு விழாவரியும் தெரியாம இன்னொருத்தங்க வீட்டுல வந்து இருக்கிறோமே, நம்மள ஒரு ஒரு கேனச்சிருக்கி யாரும் இருக்க மாட்டாங்க. போ.
எட்டி அங்க பாரு, ராணி அக்காவோட அப்பா வராரு, அவர்கிட்ட கேட்போம் வா.
அங்கிள் ஒரு நிமிஷம்.
என்னம்மா சொல்லுங்க.
அங்கிள் சொல்றேனே தப்பா நினைச்சுக்காதீங்க. இது என்ன ஊரு, ஒரு கடையும் இல்லை வடையும் இல்லை. இந்தா எங்க ஆச்சிக்கு போனை போட்டு பேசலான்னு பார்த்தா செல்போன்ல டவரும் வர மாட்டேங்குது. நீங்க எப்படி இங்க இருந்து போனை பேசுறீங்க?
ஆமாம்மா, பட்டணத்துக்கு காரங்க இந்த ஊருக்கு வந்தாங்கன்னா படாத பாடுபடுவாங்க. ஏன்னா அவங்க போன் எல்லாம் செல்போன் டவரே வராது. ஆனா இந்த ஊர்ல இருக்கிற பயலுக்கு மட்டும் ஏன் போனை வந்து யூஸ் பண்ண முடியும். ஆமா, நீங்க ஓட போன் சும்மா வச்சிருக்கீங்க?
இல்ல அங்கிள், ஏர்டெல்.
அதான் இந்தா ஏர்டெல் ஏணி வச்சு ஏறி எட்டி பார்த்தா கூட எங்கேயும் சிக்னல் வராது ஏர்டெலுக்கு. ஓட போன் வச்சிருந்தா தான் சிக்னல் வரும்.
போன போன சும்மா.
அதுக்குன்னு நாங்க இங்கிருந்து ஓடி போய் ஒரு ஓடா பட சிம்மா வாங்கிட்டு வர முடியும்? ஏர்டெல் சிம்முக்கு எங்க சிக்னல் வரும்னு சொல்லுங்க அங்கிள்.
அந்த தெரியுது பத்தியா ஒரு மலை, அது மலை மேல ஏறி நின்னா வரும் சிக்னல்.
என்ன அங்கிள் இப்படி சொல்றீங்க? ஐம்பது கிலோமீட்டருக்கு அதிகமா இருக்கும் போல இருக்கே. அந்த மலை மேல ஏறினா தான் எங்களுக்கு சிக்னல் வருமா?
ஆமாமா, இந்த ஊர்ல இருக்கிறவங்க ஏர்டெல் சிம்மு வச்சுக்கிட மாட்டாங்க. அதிகமா யாருக்கும் கிடையாது. அங்கிட்டு போனாத்தான் அதுக்கு சிம்முக்கெல்லாம் சிக்னல் வரும். இங்கெல்லாம் இந்த ஓட போனா ஐடியான மற்ற சிம்முங்க, மற்றபடி ஏர்டெல்லாம் ஒர்க் அவுட் ஆகாதுமா.
ம் சரிங்க அங்கிள். எப்படி சின்ன பொண்ணே கேட்டேல, அந்த மலை மேல போய் ஏறி நில்லு போ.
நீ வேற கடுப்பேத்தாதடி. முதல்ல இந்த சிம்முக்காரங்க மேல கம்ப்ளைண்ட் பண்ணணும். மலை மேல வந்தாலும் சிக்னல் வரும், மரம் மேல வந்தாலும் சிக்னல் வரும்னு மாத்தி மாத்தி போய் பேசிவிட்டு இப்ப பாரு, இங்க வந்து ஒன்னும் சிக்னலே வரல. சே,
சாரி விடு, அழுவாதே. இப்போ என்ன உன் போன்ல தானே சிக்னல் வரல? அந்த அங்கிள் தான் சொன்னார்ல, இங்க இருக்கவங்களா ஓட கொண்டா வச்சிருப்பானே, அவங்க கிட்ட யார்ட்டாச்சும் போனை வாங்கி உங்க ஆச்சி கிட்ட பேசு.
அட ஆமால, இது நல்ல ஐடியா இருக்கே. சரிவா உள்ள போவோம்.
உமா, ஏடி உமா, என்ன ஆச்சு என்ன ஆச்சு, எதுக்கு இப்படி கத்திட்டு வர? கேட்டியா, இந்த போன்ல என் பேத்தி நம்பர் கிடக்கு, ஒரு நிமிஷம் அவளுக்கு போன போட்டு கூட்டிட்டு பேசணும். இல்லாத போலாத பிரச்சனையெல்லாம் வளர்த்துட்டு வராம வேற. பிரச்சனையா? ஏன் என்னாச்சு? மறுபடியும் புருஷன் கூட சண்டை போட்டுக்கிட்டு இங்க கோச்சுக்கிட்டு வந்துட்டாளா? அதெல்லாம் ஒண்ணும் இல்லட்டி. இந்தா இவ பண்ண வேலைக்கு அவ புருஷன் தான் கோச்சிக்கிட்டு போட்டான். என்ன சொல்றாச்சி? ஆமாண்டியா, இந்தா இந்த சின்ன பொண்ணு கிடக்கா பத்தியா, அவ இல்லாத போலாத வேலை தான் செய்வா. என்னைய பாக்குறேன்னு சொல்லி ஊருக்கு ஆச்சாரியா இங்க கிளம்பி வந்திருக்கான். அவ புடிச்சுக்கார கூட சொல்லிவிட்டு. ஆனா இங்க வந்ததும் இந்த ராணி வளகாப்பு முடிஞ்சுவிட்டு அவ அப்பா அம்மா வீட்டுக்கு போறா. ஒரு வார்த்தை ஒரு வார்த்தை ஊருக்கு என் கூட வழியாடின்னு அவ கேட்டிருப்பா போல. இவ்வளவு பொசுக்குன்னு பையன் தூக்கிக்கிட்டு பொட்டி படிக்க கட்டிக்கிட்டு அவ பின்னாடி ஓடிப்புட்டா. இந்த புதுசா கல்யாணம் ஆன பொண்ணுங்க கூட தோல் பொண்ணு கூட போவாளுங்களா, அந்த மாதிரி இவளும் தோல் பட்டியில ஒரு பேகை மாட்டிக்கிட்டு அவ கூடவே இவளும் கிளம்பி போயிட்டான். இந்த விஷயம் அவ புருஷன்காரருக்கு தெரிஞ்சுவிட்டு தையா தக்கான்னு கத்திட்டு கிடக்கான். சரியா போச்சு போ. போனவன் ஒரு போனாது பண்ணி பேசக்கூடாது, இன்னமும் ஒரு போன் பண்ணி பேசலட்டி ஒரு நாள் ஆச்சு. என்ன ஆனா ஏதானா போய் சேர்ந்தாலா சேர்லையா எந்த விவரமும் தெரியல. இவ்வளவு ஊருக்கு அனுப்பிவிட்டு வவுத்துல நெருப்பு கட்டிக்கிட்டு நான் தான் அவசரப்பட்டு கிடக்கேன். அங்க அவ புருஷன் தைய தக்கான் தைய தக்கான்னு எருமலை வெடிக்கிற மாதிரி வெடிச்சிட்டு கிடக்காரு. இவ எந்த ஒரு வேலையும் இல்லாம ஊரை சுத்திட்டு கிடக்கா. என்ன ஆச்சு? இதுல ஏதோ சின்ன புண்ணு போட்டிருக்கு. ஐயோ சின்ன புண்ணு இல்லடி, பொண்ணுதான். சின்ன பொண்ணுதே அப்படி போட்டு கிடக்கு. எனக்கு என்ன நாளை இது படிக்க தெரியும். ஏதோ ஒரு பையன் கிட்ட சொல்லி பதிவு பண்ண சொன்னேன், அவன் தப்பு தப்பா பதிவு பண்ணி வச்சிருக்கான் பாயா போனவன். இப்ப அதுவா முக்கியம்? விடு, அந்த அந்த நம்பருக்கு போன போடு. இந்தாங்க போட்டுட்டே பேசுங்க. ஆச்சி முதல்ல அவங்க போன் எடுத்ததா அல்ல சொன்னதுக்கு அப்புறம் பேசு. ரிங்கே இப்பதான் போகுது. சரி சரி சரி. டிங் டிங். நீங்கள் தொடர்பு கொள்ளும் நபர் தற்சமயம் தொடர்பு எல்லைக்கு வெளியே உள்ளார். அவர் ஜாலியாக ஊரை சுத்தி கொண்டு இருப்பதால் இன்னும் நான்கு நாளைக்கு அவரை தொடர்பு கொள்ள வேண்டாம் என்று எச்சரிக்கிறோம். டிங் டிங். என்னடி இது டிங்கு டிங்குன்னு காதுல மணி அடிக்குதே? யாரோ மத்த குரல் கேக்குது. என் பேத்தி பேசுற மாதிரி தெரியலையே, ஏதோ ஒரு கேரக்டருக்கு பேசுற மாதிரியே கிடக்கு. டிங்கு டிங்குன்னு பாரு, என்னன்னு பாரு. ஏன் ஆச்சி, உன் பேத்திக்கு போன் போகல, இது கஸ்டமர் கேர் பேசுறது. உன் பேத்திக்கு போன்ல சிக்னல் இல்லை போல, அதனால தான் போனு போக மாட்டேங்குது. சொத்தா எங்க போய் தொலைனாலும் தெரியலையே.
நீயே வச்சுக்க. ஒரு வேளை அவளுக்கு மிஸ்டு கால் காமிச்சுன்னா அவ கண்டிப்பா கால் பண்ணுவா, சரியா? அப்ப வந்துச்சுன்னா இந்த பச்சை கலர் பட்டன் அழுத்தி பேசு. பச்சை கலர் அழுத்தி பேசணுமா? சரி, நான் பாத்துக்கிறேன். இந்த சின்ன பொண்ணுக்கு கொஞ்சம் கூட அறிவே இல்லை. கல்யாணம் ஆகி ஒரு கையில ஒரு குழந்தை இருக்க வேண்டியது, இன்னும் குழந்தையாட்டம் அங்கிட்டும் இங்கிட்டும் ஊரை சுத்திட்டு கிடக்கா. யார் கூப்பிட்டாலும் உடனே ஓடிடுவா போல. எப்பா இவங்க சவகாசெல்லாம் வேணாம் தான் நான் ஒதுங்கியே இருக்கேன். நல்ல வேலை இவங்க கூட எல்லாம் பழக்க வழக்க வச்சுக்கிட்டோம்னா நாமளும் இப்படிக்க பாதியில இங்கிட்டும் அங்கிட்டும் போய் நம்ம வாழ்க்கையும் பாழா போகும். நல்ல வேலை நாம கொஞ்சம் ஒதுங்கி இருக்கிறது நல்லதா போச்சு. அடி ஆத்தாடி, என்ன பண்ணிட்டு கிடக்கா இவ? ஏலே சின்ராசு, என்னல என்ன பண்ணிட்டு கிடக்கா? ஆ, ஒரு ஆம்பளை பையன் தொடப்பத்தை எடுத்துட்டு வாசல் கூட்டிட்டு கிடக்க. அக்கம் பக்கத்து வீட்டுக்காரங்க ரோட்ல போற வரைக்கும் பார்த்தா என்ன நினைப்பாங்க? ஆம்பளை பையன் இந்த வேலையெல்லாம் போய் செய்யலாமா?
எல்லா வேலையும் ஒண்ணுதான், ஆம்பளை வேலை பொம்பளை வேலைன்னு ஒண்ணும் கிடையாது. நீங்களா பிரிச்சு பார்த்துட்டு அதுக்கு என்ன செய்ய முடியும்?
ஏட்டா எதுக்கு எடுத்தாலும் எஸ்க புஸ்கா பேச கிடக்கா? நீ எதுக்கு இந்த வேலையெல்லாம் செஞ்சுட்டு இருக்க ஃபர்ஸ்ட்?
ஆமா, நீங்க தானே சின்ன பொண்ணுன்னு சொல்லுவீங்க. வாசல கூட்டுறது வீட்டை கூட்டுறது இதெல்லாம் உன் வேலை, நீ தான் செய்யணும்னு. அவளும் இத்தனை நாளா இங்க இருக்கும்போது செஞ்சுட்டு கிடந்தா. இப்ப அவ அங்க ஆள் இல்ல, அதுக்கு என்ன செய்யறது? வாசல கூட்டாம அசிங்கமா கிடக்கு. எங்க இருக்கிற குப்பையும் இங்கதான் இருக்கு, அதனாலதான் எடுத்து கூட்டிட்டு கிடக்கேன். இப்ப அவ வீட்டுல இல்ல, அதனால அவளுக்கு பதிலா நான் செய்யறேன்.
கேட்டே அவன் இல்லனா அதுக்கு நான் செஞ்சுட்டு போறேன். உன் ஆம்பளை பையன் நீ எதுக்குடா இந்த வேலை செய்யற? அந்த தொடப்பத்தை கொடு.
ஒண்ணும் தேவையில்ல, பரவாயில்ல விடுங்க. முழுசா நனைஞ்சதுக்கு அப்புறம் முக்காடு எதுக்கு? நான் தான் பூராத்தையும் பெருக்கி விட்டேனே, இன்னும் கொஞ்சம் தான் இருக்கு, அதையும் நானே பெருக்கி தள்ளிடுறேன்.
சொன்னா கேளுடா. டா அப்புறமாட்டிக்கு அக்கம் பக்கத்து வீட்டுக்காரங்க உன் அம்மா கறி அதான் அதிகமா பேசுவாளுங்க. ஆம்பளை பையன் விளக்க பாரு எடுத்து விளக்கு விட்டுருக்கா பாருன்னு.
இந்த வேலையை நான் செய்யறதுக்கு முன்னாடி நீங்களே எடுத்து செஞ்சிருந்தீங்கன்னா பரவாயில்ல. ஆனா நான் செஞ்சதுக்கு அப்புறம் தானே வந்து விளக்க மாத்த குடுன்னு கேக்குறீங்க. அதுக்கு முன்னாடி எவ்வளவு குப்பையா கிடந்துச்சு, கூட்டானாலும் கூட்டா கட்டியும் பரவாயில்லைன்னு குத்த வச்சு உட்காந்துருந்தீங்க. ஏன் நீங்க வந்து பொறுப்பா இந்த வேலையை செய்ய வேண்டியதானே? இப்ப நான் செய்யும் போது மட்டும் உங்களுக்கு அசிங்கமா இருக்கோ?
எனக்கு சிட்ரஸ் ஏன் இப்படி பேசுத? இங்க பாரு, என்னாச்சு உனக்கு? உன் அம்மா காரி உன்னை பத்தி அப்படிலாம் நினைப்பனா? உனக்கு ஏதாச்சும் ஒண்ணுனா முதல்ல துடிக்கிறது உன் அம்மா நான் தான்டா. அந்த ஆட்டுக்காரி இல்லாதது பொல்லாதுன்னு சொல்லி உன் மனசு மாத்தி வச்சிருக்கா. நீ அவளுக்கு ஏத்த மாதிரி ஆடிக்கிட்டு அம்மாவை அசிங்கப்படுத்திட்டு கிடக்க. ஐயோ பாருடா சிட்ரஸ், நடந்தெல்லாம் நடந்து முடிஞ்சிச்சு, போனதெல்லாம் போகட்டும் விட்டுடு. இனிமேட்டாச்சும் அம்மா பேச்சு கேளு. உன் அம்மா என்னைக்கு உன் நல்லதுக்கு தானே நினைப்பேன். நீ என்னடா இந்த அம்மாவை எதிர்த்து பேசுற, அசிங்கப்படுத்துற அத்தனை பேர் முன்னாடியும். ஆனாலும் அம்மா அத்தனையும் பொறுத்துக்கிட்டு உனக்காக அமைதியா தானே இருக்கே. பாதியில வந்தவ பாதியில தான் விட்டுட்டு போவா பாத்துக்க. உன் பொண்டாட்டி பத்தியா சொல்லாம கொள்ளாம இந்தா இங்கிட்ட அங்கிட்ட ஊரை சுத்திட்டு கிடக்கா. போறவ எங்க போற எங்க வரான்னு உங்ககிட்ட சொல்லிட்டா செய்யறா. நீ அவளை மலை போல நம்பிட்டு கிடக்க. அவ உன்னை ஒரு மனுஷனா கூட மதிக்க மாட்டேங்கிறாளே. நீ கஷ்டப்பட்டினா இந்த அம்மா மனசு தாங்காதுடா. சொன்னா கேளு, இனிமேலாச்சும் அம்மா சொல்ற பேச்சு கேளுப்பா. அந்த ஆட்டுக்காரிய அடியோட வெறுத்து விட்டுடு, அவெல்லாம் திருந்த மாட்டா.
அவளால உனக்கு ஒரு பிள்ளைய பெத்து கொடுக்க முடியாது. இந்த வீட்டுக்கு ஒரு வாரிசு வராது. அம்மா சொல்ற மாதிரி வேற பொண்ணு கொஞ்சம் கால காலத்துல கொஞ்சம் காலம் போகட்டும், அதுக்கப்புறம் வேற பொண்ணை கல்யாணம் கட்டிட்டு உன் வாழ்க்கை சந்தோஷமா இருக்கும். அந்த ஆட்டுக்கார பத்தியா குடும்பம் குழந்தைன்னு இந்த எண்ணமே அவளுக்கு கிடையாது. ஹோட்டல் கடை பணம் சம்பாதிக்கணும்னு எண்ணம் இருக்கு, மத்தபடி ஊரை சுத்தணும். ஆனா உன்னைய ஒரு மனுஷியா கூட அவன் மதிக்க மாட்டான்.
இங்க பாருங்கம்மா, அனாவசியமா பேசாதீங்க. அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன், நீங்க அதை பத்தி பேசாதீங்க.
ஏன்பா சொல்ல மாட்டேன்? ஏன் சொல்ல மாட்டேன்? கல்யாணம் ஆகி இவ்வளவு நாள் ஆகுது, இன்னும் ஒரு குழந்தை இல்லையானே உன் போற இடமெல்லாம் கேட்காங்க. உனக்கே தெரியுமில்ல, உன் அம்மாவை இன்னும் எவ்வளவு அசிங்கப்படுத்துறாங்க தெரியுமா? எனக்கு பின்ன வயசு, அவெல்லாம் பேரம் பேத்தி எடுத்துக்கிட்டு என் முன்னாடி குழந்தைய வச்சுக்கிட்டு ஜுஜு ஜுஜு சஜு ஜுஜுன்னு கொஞ்சிட்டு கிடக்கா. ஆனா நான் அதை உட்காந்து வேடிக்கை பார்த்துட்டு இருக்கேன். என்னதான் உன் பொண்டாட்டி எனக்கு பிடிக்கலனாலும் ஒரு பேர புள்ளைய பெத்து கொடுக்கணும்னு நானும் ஆசைப்பட மாட்டேன். நான் சொல்ல பாப்போம். இவ்வளவு நாள் ஆச்சு, அவ வயிற்றுல ஒரு புழு பூச்சி கூட இல்லையேப்பா. அவெல்லாம் குடும்ப வாழ்க்கைக்கு லாய்க்கப்பட்டு வர மாட்டா. சொன்ன கேளு.
தயவு செஞ்சு போங்கம்மா, சும்மா வெறுப்பேத்திக்கிட்டு.
இவன் என்ன, நாம என்ன சொன்னாலும் ஒரு பிடிவாதமா பேசிட்டு போறா. பொண்டாட்டி பொண்டாட்டின்னு பொண்டாட்டி தான் முக்கியமா போச்சு போல. பெத்த அம்மால இவங்க கண்ணுக்கே தெரிய மாட்டேங்குது. அப்படி என்ன மாய மந்திரம் பண்ண என் புள்ளைய மயக்க போட்டு வச்சிருக்கா?